இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். மாயா வந்து அதிரடியாக களமிறங்கி கார்த்தியை வெளு வெளுன்னு வெளுத்து ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம கார்த்தி இருக்கார்ல, கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேரெக்டாக வந்து எங்கே இருக்காங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் கேட்டுட்டு விறுவிறுன்னு வந்து மீனாட்சி கிட்டே போகிறாங்க. ஏய் மீனாட்சி, உன்னை என்ன சொன்னேன்? நான் தான் இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னல, எங்கேயாவது போய் கண்காணாத இடத்துக்கு போ. நான் தான் உன்னை ரெண்டு நாள் கழித்து, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து வந்து உன்னை பார்த்து நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு சொன்னல, அதுக்குள்ளே ஏன் வந்து இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? வேறு யாருக்காவது தெரிஞ்சுனா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனாட்சி வந்து திட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மாயா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த பக்கம் வந்து செல்ஃபோனில் வந்து ரெக்கார்ட் ஆகி ரெக்கார்டு எடுத்துடுறாங்க. உடனே பக்கத்தில் வந்து மாயா கை தட்டிகிட்டே வராங்க. ஏய் மாயா, நீ என்ன இங்கே பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், ஏய் நீ என்ன இங்கே பண்ணுற, உன்னோட எல்லா என்ன செல்லும் புல்லும் இங்கே வீடியோவில் ரெக்கார்டு எடுத்துட்டேன் சரியா, இது போய் மண்டபத்தில் மட்டும் போட்டு காட்டினேன்னு வச்சுக்கோமே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத, பிறகு உனக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கார்த்தி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் நான் தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, நீ தான் தேவையில்லாமல் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா நீயே போய் கல்யாணத்தை நிப்பாட்டிடு, இல்லைன்னா இந்த வீடியோவை வந்து எல்லார்ட்டையுமே நான் அனுப்பிடுவேன், அது மட்டும் இல்லாமல் உன்னை செருப்பால் அடித்து அந்த மண்டபத்தை விட்டே வெளியில் அனுப்ப போகிறாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மாயா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே பக்கத்தில் வந்து நம்ம கதிர் வந்து வராங்க. என்ன மாப்பிள்ளை சார் சௌக்கியமாக இருக்கீங்க போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டே வராங்க. டேய் நீ எப்பட்றா எங்கே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அதெல்லாம் விடு, ஒழுங்காக போய் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுறதுக்கு வழியை பாரு, அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணுவேன் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு அடம் பிடிச்சேன்னா அவ்வளோதான், ஒழுங்காக கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. கார்த்திக் வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. என்னடா செய்யுறது இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்தா யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மண்டபத்துக்கு வந்துட்டு மண்டபத்துக்கு மாடிக்கு வந்து போகிறாங்க. மாடிக்கு போய், ஏய் மாயா ஒழுங்காக வந்து மண்டபத்து மாடியில் தான் இருக்கேன், நீ வந்து சேரு அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா கால் பண்ணுறாங்க. அந்த டயத்தில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து மண்டபத்துக்கு வந்தோடனே மாயா வந்து மாடிக்கு போகிறாங்க. ஏய் என்ன கதிர், இன்னும் நீ வந்து சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டி நிப்பாட்டாமல் இருக்க, என்ன ஒழுங்காக போய் நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கார்த்தி வந்து நக்கலாக சிரிக்கிறாங்க. என்ன நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்க, வீடியோ வந்து எல்லாத்துக்குமே அனுப்பி வைக்கவா அப்படிங்கிற மாதிரி மாயா கேட்டவொடனே, நீ அனுப்பு, அதுக்கு முன்னாடி நீ அனுப்புன மறு செகண்டே நான் ஒரு வீடியோ அனுப்புவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, உனக்கு என்ன உன்ட்ட என்ன வீடியோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு வந்து ஒரு செல்லுலேருந்து ஒரு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டா நம்ம தனத்தை வந்து ஏமாற்றி வந்து ஹோட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்கல்ல, அந்த வீடியோ வந்து அவரோட மொபைலில் மொபைலில் வந்து எடுத்து வச்சுருக்காரு யாருக்கு தெரியாமல். அதை பார்த்தோன்னே நம்ம மாயாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஏ கதிர், நீ பண்ணுறதெல்லாம் தேவையில்லாத வேலை, உன்னை நம்பித்தானே தனம் வந்து அங்கே ஹோட்டலுக்கெல்லாம் வந்தா, இப்படிலாம் நீ பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பண்ணுறா என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நீ லவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி மாயா கேட்குறாங்க. லவ்வா, நான் எங்கே லவ் பண்ணேன், நான் நடித்தேன், எங்கள் அத்தையை வந்து உங்கள் பெரியப்பா வந்து பழி வாங்கினாரே அதுக்காக நான் பழி வாங்குறதுக்காக நடித்தேன் சரியா, எங்கள் அத்தைக்கிட்ட வந்து நான் ஒரு சபதம் எடுத்து கொடுத்துருக்கேன், அதை செஞ்சு முடிக்காமல் நான் எந்த இடத்த விட்டையும் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உனக்கு தான் குழந்த பிறந்துருச்சு, உனக்கு ஒரு ஒய்ஃப் இருக்குது, பேசாமல் சேர்ந்து அவ கூட போய் வாழு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் வாழத்தான் போகிறேன், கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து தனத்தை வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு நான் போய் அவ கூட தான் வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எதுக்கு தனத்தோட வாழ்க்கையை இப்படி சீரழிச்சுக்கிட்டு இருக்க, அவளுக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து நல்ல பெரிய ஆளாக வரணுன்ட்டு ரொம்ப ஆசை இருக்குது, இதெல்லாம் கெடுத்துறாத, கல்யாணம் மட்டும் முடிஞ்சுன்னு வச்சுக்கோமே அவளுக்கு அவ்வளோதான், பிறகு மைண்டே அப்செட் ஆயிரும், ஸ்போர்ட்ஸில் எதுவுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, அவள் தான் ரெண்டு நாள் கழித்து உங்கள் வீட்டில் தானே இருக்க போகிறா, அப்படிங்கும்போது நீங்களே அவளை ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாக்கி விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, தேவையில்லாமல் வந்து நான் வீடியோ காட்ட போகிறேன், அதை காட்ட போகிறேன், இதை காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன் அடுத்த செகண்டே இந்த வீடியோ வந்து எல்லார்ட்டையுமே காட்டிடுவேன் சரியா, உங்கள் வீட்டு பொண்ணு மானம் தான் பறக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மாயா வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கதிர் வந்து கால் பண்ணுறாரு. ஏய் மாயா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஏய் இவன் இப்படியெல்லாம் பண்ணுறான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இவ்வளோ மோசமாக இருந்திருக்கானா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான்டா எனக்கும் தெரியலை, நானும் வந்து ஏதாவது செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா சொல்கிறாங்க. சரி எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் யோசிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கதிர் கேட்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டா மாயா வந்து கீழே அழுதுகிட்டு இருக்காங்க. அதை வந்து அந்த பக்கம் வந்து நம்ம ரகுராம் வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டு விறுவிறுன்னு வராரு. வந்துட்டு மாயா என்ன சாப்பிடாம இருக்க, சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்ணை அதுக்கு முன்னாடியே தொடச்சிடுறாங்க. தொடச்சிட்டு இல்லை பெரியப்பா நான் வந்து சீனு வரட்டும், சீனு நானும் சேர்ந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ ஆமால கல்யாணம் முடிஞ்சில ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சாப்பிட்ணும், சரி சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு இது சரிப்பட்டு வராது, நம்ம வந்து ஆக்ஷனில் இறங்கினா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மாடிக்கு போகிறாங்க. திருப்பி வந்து கார்த்திக் வந்து கால் பண்ணி, ஏய் உடனே வந்து நான் அவங்ககிட்ட பேசணும், ஒரு நிமிஷம் வந்து மாடிக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாடிக்கு வந்துடுறாங்க. மாடிக்கு வந்த பிறகு பார்த்தா, ஏய் எதுக்கு இப்போ என்னை கூப்பிட்ட, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, நான் ரெடியாக வேண்டாமா, போய் மணமேல உட்காந்து தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா கட்டை எடுத்து பின்னாடி கூடி வந்து நம்ம கார்த்தியோட மண்டையில் வந்து அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே அவர் மயங்கி விழுந்துடுறாரு. அப்படியே அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரில, கொஞ்சம் பதட்டத்தில் அப்படியே பின்னாடியே இழுத்து கொண்டு போய் மாடியில் வந்து ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் அடைச்சி போட்டு வந்துடுறாங்க. கீழே பார்த்தா ஐயர் வந்து மாப்பிள்ளையை கூப்பிட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையை கூப்பிட்றதுக்காக புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் போனால் அங்கே பார்த்தா அவரை காணோம். என்ன கார்த்தியை காணோம் கார்த்தியை காணோம்னு சொல்லிட்டு பதறி போய் அவங்க வந்து கார்த்திக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபோனும் ரிங் ஆகுது. கார்த்தியோட பக்கத்தில் தான் ஃபோன் கிடக்குது. அவர் அந்த அவர் பார்த்துக்கிட்டோம்னா மயங்கி போய் மாடியில் கிடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.